Welcome guys, நான் உங்கள் HARD WORK TNPSC தினமும் ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ஸ் பார்த்துட்ருக்கோம். யூனிட் 6 ஃபஸ்ட்டு வந்து யூனிட் 8ஆக இருந்தது, இப்போ வந்து யூனிட் 6ஆக வந்து மாற்றிட்டாங்க. திருக்குறள் அதிகாரம் தான் டெய்லி ஒரு அதிகாரம் வந்து பார்த்துட்ருக்கோம். இன்றைக்கி அப்படின்னு பார்த்தீங்கன்னா 10வது அதிகாரத்தில் வாய்மைன்ற அதிகாரத்துலேருந்து நம்ம திருக்குறள் பார்த்துட்டு கீழே ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் பார்க்கலாம் வாங்க. கண்டிப்பாக இது உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். டெய்லியும் என்னோடய வீடியோஸ் வந்து இருக்குது, பிளேலிஸ்ட்டில் பார்க்காதவங்க செக் பண்ணி பார்த்துக்கோங்க. ஃபஸ்ட்டு நம்ம திருக்குறள் பார்க்கலாம் பாருங்கள். வாய்மை எனப்படுவது யாதெனின் யாதொன்றும் தீமை இல்லாத சொல்லல். சரிங்களா? வாய்மைனா என்ன அப்படின்னா மற்றவங்களுக்கு நம்ம வந்து தீங்கு தராத சொற்களை வந்து பேசணும், அதுதான் வந்து என்ன சொல்கிறாங்க அப்படின்னா வாய்மை அப்படின்னு சொல்லி இந்த திருக்குறளை வந்து சொல்கிறாங்க. சரிங்களா? வாய்மைனா என்ன? மற்றவங்களுக்கு தீங்கு தராத சொற்களை வந்து பேசுறது. சரிங்களா? அப்போ இங்கே கேள்வி என்னன்னு கேட்குறாங்க பாருங்க. வாய்மை அப்படின்னு பார்த்தீங்கன்னா என்ன? தீங்கு தராத சொற்களை வந்து பேசுறது. சரிங்களா? அப்போ வாய்மை அதிகாரம் வந்துருச்சு. ஃபர்ஸ்ட் திருக்குறள் என்ன பார்த்தோம்? வாய்மை அப்படின்னா தீங்கு தராத சொற்களை வந்து நம்ம பேசுறது, பேசாமல் இருக்கிறது, அதுக்கு பேர் தான் வாய்மை. சரிங்களா? ஒரு திருக்குறள் ஒரு கேள்வி பார்த்தோம். சரிங்களா? அடுத்த திருக்குறள் பாருங்க. பொய்மையும் வாய்மை இடத்த புரை தீர்ந்த நன்மை பயக்குமெனின். சரிங்களா? பிறருக்கு வந்து நம்ம சொல்ற பொய் வந்து நன்மையை வந்து தந்துச்சு அப்படின்னா அந்த பொய்யும் வந்து உண்மையாக தான் இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. சரிங்களா? அப்ப பொய்மையும் வாய்மை இடைத்து, ஓகேங்களா? நம்ம சொல்ற பொய் அவங்களுக்கு நன்மையை தந்துச்சு அப்படின்னா அது என்ன சொல்றாங்க பாருங்க. பொய்மையும் வாய்மையும் இடத்து எப்போது புரை தீர்ந்த நன்மை பயக்கும் போது, அதாவது அந்த நன்மை வந்து நடக்கும் போது தான் அந்த பொய் வந்து உண்மையாகுது அப்படின்றாங்க. அப்போ ஆன்சர் என்ன வரும்? Option A. ஓகேவா? அடுத்த திருக்குறள், ஒரு திருக்குறள் கேள்வி, ஒரு திருக்குறள் கேள்வி. ஓகேவா? தன்னெஞ்சறிவது பொய்யற்க பொய்த்தபி தன்னெஞ்சே தன்னை சுடும். சரிங்களா? உன்னோட மனசறிஞ்சு நீ பொய் சொல்லக்கூடாது. அப்படி நீ பொய் சொல்ல அப்படின்னா உன்னோட நெஞ்சை உன்னை வந்து சுடும் அப்படின்றாங்க. சுடும் அப்படின்னா வருந்தும். சுடும்னா என்ன? வருந்தும். அடுத்தது உள்ளத்தால் பொய்யாதொழுகின் உலகத்தார் உள்ளத்துள் எல்லாம் தலை. சரிங்களா? உள்ளத்தால் பொய்யாதொழுகின் உலகத்தார் உள்ளத்துள் எல்லாம் உளன். ஒருவன் தன் உள்ளம் அறிய பொய் இல்லாமல் நடப்பவனானால், சரிங்களா, உன் மனசாட்சிக்கு நீ பொய் இல்லாமல் நடந்துக்கிட்ட அப்படின்னா நீ உலகத்தாரோட உள்ளங்களை நீ கண்டிப்பா இருப்ப அப்படின்றாங்க. ஓகேங்களா? அப்ப கேள்வி எப்படி கேட்டிருக்காங்க பாருங்க. வள்ளுவரின் கருத்துப்படி உலகத்தார் மனங்களில் வாழ்பவர் யார்? ஓகேங்களா? உண்மையை பேசுபவர். வாய்மைனா இன்னும் தீங்கு தராத சொற்களை பேசக்கூடாது, உண்மையை வந்து பேசணும். ஒருத்தவங்களுக்கு நீ பொய் சொல்ற அப்படின்னா அது நல்லதா போய் முடியுதுன்னா அதுவும் வந்து வாய்மை தான் அப்படின்றாங்க. ஆக மொத்தத்தில் உண்மையை வந்து பேசணும், தீங்கு தராத சொற்களை மற்றவங்களுக்கு வந்து பேசக்கூடாது. இது வரைக்கும் திருக்குறளை இதான் வந்து நம்ம பார்த்துட்டு இருக்கோம். சரிங்களா? அப்போ உலகத்தார் மனங்களில் யார் வாழ்வா அப்படின்னா உண்மையை பேசுபவங்க தான் உலகத்தார் மனங்களில் வந்து வாழ்வாங்க. ஓகேவா? அடுத்த திருக்குறள் பாருங்க. மனதோடு வாய்மை மொழியின் தவத்தோடு தானம் செய் வாரின் தலை. சரிங்களா? உன் மனசாட்சிக்கு ஏற்ற நீ உண்மை பேசின அப்படின்னா தானம் தர்மம் பண்ணுறாங்க இல்லையா, அவங்கள விட நீ வந்து உயர்ந்தவர் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க இந்த திருக்குறளை. அதான் மனதோடு வாய்மை மொழியின் தவத்தோடு தானம் செய் வாரின் தலை. சரிங்களா? தானமும் தவமும் செய்வர்களை காட்டிலும் உயர்ந்தவர்கள் யார் அப்படின்னு சொல்லி இந்த திருக்குறளை வள்ளுவர் வந்து சொல்கிறாரு அப்படின்னு கேட்குறாங்க. யாரு? உண்மையை பேசுகிறவங்க தான். ஓகேங்களா? உண்மையாக பேசுகிறவங்க தான். இப்போ இந்த கொஸ்டினுக்கு ஆன்சர் நம்ம எப்படி போட முடியும்? இந்த வாய்மைன்ற திருக்குறளை என்ன சொல்ல வராங்க, என்ன கருத்து சொல்ல வராங்க? உண்மையை பேசணும், தீங்கு தராத சொற்களை பேசக்கூடாது. நம்ம உண்மையை பேசினோம்னா தானம் தவம் செய்கிறவங்களை விட நம்ம வந்து மேலானவங்களா வந்து கருதப்படுவோம். நம்ம மனசாட்சிக்கேற்ற பொய் சொல்லாமல் இருந்தோம்னா உலகத்தார் உள்ளங்களும் நம்ம வாழ்வோம்னு சொல்லிட்டு இத்தனை திருக்குறளை பார்த்தோம். அப்போ கீழே ஆப்ஷன் பாருங்க, நம்ம என்ன போடுவோம்? தானமும் தவமும் செய்பவர்களை விட உயர்ந்தவர்கள் யார் என்று வள்ளுவர் கூறுறாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா கல்வி கேள்வியில் சிறந்தவர் அப்படின்னு சொல்லி நம்ம போடுவோம். இல்லைனா புறங்கூறாதவர் போடுவோம். உண்மையாக பேசுபவர்னு மைண்ட் அங்கே போகவே போகாது. இது ரெண்டுக்கு தான் மைண்ட் வந்து உங்களுக்கு போகும். நீங்கள் படிக்கலினா, படித்தா மட்டும் தான் மைண்டு உண்மையை பேசுபவர்னு சொல்லி டக்குன்னு டிக் பண்ணுவீங்க. சரிங்களா? அப்போ எப்படி இதெல்லாம் நமக்கு தெரியுது அப்படின்னா திருக்குறள் அதிகாரம் படிக்கும்போது, திருக்குறளுக்கு மீனிங் என்னென்னு படிக்கும்போது, திருக்குறளுக்கு அர்த்தம் கருத்து என்னன்னு தெரியும் போது தான் நமக்கு வந்து என்ன அப்படின்னா இதெல்லாம் நமக்கு தெரியுது. சரிங்களா? அடுத்த திருக்குறள் பார்க்கலாம். டெய்லி நம்ம சேனலில் வீடியோஸ் வரும், கண்டிப்பாக ஃபாலோ பண்ணிக்கோங்க. சரிங்களா? ஓகே, அடுத்து பாருங்க. பொய்யாமை அன்ன புகழில்லை எய்யாமை எல்லா அறமும் தரும். சரிங்களா? நீ பொய் பேசாமல் இருந்தனா உனக்கு எல்லா புகழும் தரும், அதுவே நீ உனக்கு எல்லா நலன்களையும் வந்து தரும். அதான் சொல்றாங்க, பொய்யாமை அன்ன புகழ் இல்லை. சரிங்களா? நீ பொய் பேசாமல் இருந்தனா உனக்கு எல்லா புகழுமே வந்து வரும். எய்யாமை எல்லா அறமும் தரும். சரிங்களா? எல்லா அறம்னா எல்லா நலன்களையும் வந்து உனக்கு தரும் அப்படின்றாங்க. அன்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவை போல்வன, எய்யாமை அப்படின்னு பார்த்தீங்கன்னா வருந்தாமை. எய்யாமைன்னு என்ன? வருந்தாமை. சரிங்களா? அடுத்து பாருங்க. பொய்யாமை பொய்யாமை ஆற்றின் அறம்பிற செய்யாமை செய்யாமை நன்று. சரிங்களா? இந்த பொய் சொல்லக்கூடாது, அந்த அறத்தை மட்டும் நீங்கள் கடைபிடிச்சிங்க அப்படின்னா வேறு எந்த இதையும் நீங்கள் வந்து செய்யணும்னு அவசியம் வந்து கிடையாது அப்படின்றாங்க. சரிங்களா? அதான் பொய்யாமை பொய்யாமை ஆற்றின் அறம்பிற செய்யாமை செய்யாமை நன்று. பொய் சொல்லக்கூடாது, இதில் மட்டும் நீ கரெக்டாக இருந்த அப்படின்னா நீ வேற எதையும் கடைபிடிக்க தேவையில்லைன்றாங்க. சரிங்களா? அதான் திருக்குறள் பாருங்க. திருக்குறள் கொடுத்துட்டு அதை கம்ப்ளீட் பண்ண சொல்கிறாங்க. பொய்யாமை பொய்யாமை ஆற்றின் அறம்பிற செய்யாமை செய்யாமை நன்று அப்படின்னு சொல்லி வள்ளுவர் வந்து சொல்கிறாரு. சரிங்களா? அப்போ நம்ம என்ன தெரிஞ்சுக்கணும்? திருக்குறளோட கருத்து என்னன்னு தெரிஞ்சுக்கணும். ஒரு திருக்குறளோட கருத்து, அந்த திருக்குறளை ஃபினிஷ் பண்ண தெரிஞ்சிருக்கணும், அந்த திருக்குறள் என்ன அதிகாரத்தில் வருதுன்னு தெரிஞ்சுக்கணும். சரிங்களா? கண்டிப்பாக இது மூணுமே வந்து தெரிஞ்சிருக்கணும். அப்படின்னா தான் நம்ம கேட்ட கேள்விக்கான பதிலை நம்மளால் அடிக்க முடியும். சரிங்களா? அடுத்தது புறந்தூய்மை நீரால் அமையும், அகந்தூய்மை வாய்மையால் காணப்படும். சரிங்களா? புறந்தூய்மை நீரால் அமையும், அதான் உடல் தூய்மை. நம்ம உடல் வந்து தூய்மையாக இருந்துச்சு அப்படின்னா நீராக வந்து வெளிவரும் அப்படின்றாங்க. உள்ளம் தூய்மையாக இருந்துச்சு அப்படின்னா வாய்மை வெளிப்படும்ன்றாங்க. உண்மையால் வந்து வெளிப்படும்ன்றாங்க. அகம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உள்ளம், அமையும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உண்டாகும். புறம் தூய்மை நீரான் அமையும், அகம் தூய்மைன்னா என்ன வரும்? இங்கே வாய்மையால் காணப்படும். சரிங்களா? அகம் தூய்மைன்னா என்ன வரும்? வாய்மையால் காணப்படும். இது நமக்கு கேள்வி. சரிங்களா? இப்போ புறம் தூய்மை நீரான் அமையும், அகம் தூய்மை வாய்மையால் காணப்படும். நம்ம திருக்குறள் அப்போ முழுசாக கம்ப்ளீட் பண்ண தெரிஞ்சிருக்கணும். சரிங்களா? ஓகே, அடுத்த திருக்குறள் பாருங்க. எல்லா விளக்கும் விளக்கல்ல, சான்றோருக்கு பொய்யா விளக்கே விளக்கு. சரிங்களா? அதாவது சான்றோர்களுக்கு வெளியில இருக்க இருள் விளக்குகளை வந்து நீக்கிறதை விட உன்னோட மனசுக்கு உள்ள இருக்கிற நீ வந்து பொய் பேசாம இருந்தனாலே அதுவே நீ வந்து பொய் பேச இருந்தனாலே அதுதான் வந்து உண்மையான விளக்கு அப்படின்றாங்க. ஓகேங்களா? அப்ப திருவள்ளுவர் பாருங்க என்ன சொல்றாரு? What removes inner negativity of a mankind like a lamp according to Valluvar அப்படின்னா lamp with does pure radiance. ஓகேவா? அகத்தின் இருளை போக்கும் விளக்காக வள்ளுவர் எதை சொல்றாரு? பொய்யா விளக்கை தான் வந்து சொல்றாரு. ஓகேங்களா? இதுல ஒரு 3-4 கேள்வி கேட்டிருப்பாங்க பாருங்க. What removes the inner negativity of a mankind like a lamp according to Valluvar. ஓகேங்களா? திருப்பி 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 நமக்கு அதே தான், இந்த ஆப்ஷனை மட்டும் மாற்றி விட்டாங்க. அப்போ பாருங்க, option D lamp with true pure radiance. ஓகேவா? அடுத்தது அகத்தின் இருளை போக்கும் விளக்காக எதில் சொல்றாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா பொய்யா விளக்கை தான் வந்து என்ன சொல்றாரு? அகத்தின் இருளை போக்கும் விளக்காக வள்ளுவர் வந்து சொல்றாரு. அடுத்தது பாருங்க 10, யாம் மொய்ய கண்டவற்றுள் இல்லை எனைதொன்றும் வாய்மையின் நல்ல பிற. சரிங்களா? என்ன அப்படின்னா நான் ஒரு உண்மையை யாம் உண்மையாக கண்ட பொருட்களுள் எவ்வகையிலும் உண்மையை விட சிறந்தவையாக சொல்லத்தகவை வேற எதுவுமே இல்லை அப்படின்றாங்க. ஓகேவா? ஓகே காய்ஸ், இப்போ நம்ம யூனிட் 6ல் இப்போ திருக்குறள் பார்த்தோம். ஒரு திருக்குறளுக்கு கீழே ஓகேங்களா? சரி, ஓகே, இவ்வளோ நேரம் நம்ம திருக்குறள் பார்த்தோம். இந்த திருக்குறளை என்ன கருத்து சொன்னாங்க அதை மட்டும் ஏதாவது ஒரு கருத்து மட்டும் சொன்னாங்க, என்ன கருத்து சொல்ல வராங்க அப்படின்றத கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். Thank you guys, thanks for வாட்சிங்.